Hello viewers, Pandian store new promo. இது மாதிரி ஒரு தப்பை நம்ம பண்ணிட்டோமேன்னு மயிலும் ரொம்பவே பயந்து போகிறாங்க. அவங்களுடைய அம்மாவும் உண்மையை யார்கிட்டையும் நீ சொல்லாத, சொன்னீன்னா தேவையில்லாத பிரச்சனை வந்துடும், அதனால வந்து சொல்லி நீயே வந்து வாயை கொடுத்து மாட்டிக்காத, அதனால வந்து ஹனிமூனுக்கு போயிட்டு வந்த பிறகு வந்து இது மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டேன்னு சொல்லு அப்படின்னுவாங்க. மயில் பயந்துட்டே இருப்பாங்க. விடிஞ்சதுமே வந்து சரவணன் என்னாச்சு மயில், ஏன் ஒரு மாதிரி இருக்கு, ஏதாச்சும் பிரச்சனையானுவாங்க. மாமா கிட்ட நம்ம சொல்லிடலாமா, இது மாதிரி வந்து இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிடலாமா? இல்லை இல்லை வேண்டாம், அம்மா சொன்ன மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், நம்ம வந்து மொத்தமாக சேர்த்து அஞ்சாயிரம் நினச்சோம், ஆனால் இப்போ இருபதாயிரம் ஆகி போச்சு, அதை நான் எப்படி சொல்லுவேன், தேவையில்லாத வீட்டில் பிரச்சனை வந்துருமே, இல்லை நம்ம போயிட்டு வரலாம், ஏன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க இவங்க அப்படின்னு மயிலு நினச்சிட்டு சரி போகலாம் அப்படின்னு மயிலும் பார்த்தீங்கன்னா அந்த உண்மையை அப்படியே மறைச்சிட்டு போயிடுறாங்க. உடனே மீனாக்கா என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இல்லை இந்த மயில் ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி யோசிக்கிறா, அவள் ஏதோ தப்பு பண்ணுறாளோன்னு தோணுது, என்னக்கா சொல்கிறீங்க? ஆமாம் அவள் ஏதோ தப்பு பண்ணுறா, என்ன பண்ணா என்ன, எதுவாக இருந்தாலும் உண்மை வெளியே வரதான் போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல மயிலு வந்து சரணும் கூட ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாலையும் அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டு இருக்கு, நம்ம உண்மை தெரிஞ்சா என்ன ஆகும்னு சொல்லிட்டு. அதோட இந்த ப்ரமோவும் முடிச்சிருக்காங்க. Thank you.